மனுஷ், முதலில் வாழ்த்துக்கள், நாற்பதுக்கு நாற்பதற்கு வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்க செகண்ட் ஹாஃப் நான் கேள்வி கேட்கும்போது கவிதாசன்ட்ட, அந்த சிரிப்பிற்கான அர்த்தம் என்ன? கூட்டணி ஆட்சியை நோக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி நகர்ந்திருக்கிறது, இந்தியா கூட்டணிக்கு ஒரு சிறிய பின்னடைவு, அந்த பின்னடைவை எப்படி இந்தியா கூட்டணி பார்க்கிறது?
ஆ சுகிதா, சிரிச்சதுக்கு காரணம் நான் கேள்வி நேர நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு பதிலா குக் வித் கோமாளி ஸ்டுடியோக்குள்ள போயிட்டேனோன்னு ஒரு சின்ன குழப்பம் வந்துருச்சு. அதனால வந்த சிரிப்பு தான், வேற ஒண்ணும் இல்லை. அவர் வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சிட்டு நிறைய விஷயங்கள் ரொம்ப சவுண்டா பேசுறாரு புரட்சி கவிதாசன். அதாவது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி பத்து இடங்கள் பாருங்க, நாங்க வந்து பார்லிமெண்ட்ல வந்து நாங்க நிரூபிச்சு காட்டுவோம் அப்படின்லாம் சொல்றாரு. இது உண்மையிலேயே இதை பத்தி கவலைப்பட வேண்டியது ஆஹ் நிதிஷ்குமார் கவலைப்படணும், அதே போல வந்து சந்திரபாபு நாயுடு கவலைப்படணும். ஏன்னா அவங்க வரலாறு அந்த மாதிரி. அந்த காலத்துல எப்படி தங்களுடைய கூட்டணி கட்சிகள்லாம் உடைச்சு காலி பண்ணி என்ன பண்ணாங்கன்றதுக்கு ஒரு மகாராஷ்டிரா ஒரு சிறந்த உதாரணம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடே ஒரு உதாரணம் தான், அதிமுக அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறது. அப்படி பார்க்கிற போது நான் அடிப்படையில வந்து சில விஷயங்களை சொல்ல விரும்புறேன். முதலாவது விஷயம் என்பது இந்த வெற்றி. இப்ப நீங்க கூட ஒரு கேள்வியை எழுப்புனீங்க, ஒரு கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா இந்தியா கூட்டணி வந்து தனக்கு தேவையான அந்த நம்பர்ஸை பெற்றிருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க எழுப்புனீங்க. அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றது என்பது கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது சீட்டு வாங்கினதுக்கு சமம். இந்த எலெக்ஷன் கண்டிஷன்ல தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தது. அதோடு மட்டுமல்லாமல் ஒரு பிரதமர் அவர்களுடைய மதவெறி பேச்சுக்கள் எங்கேயுமே லெவல் பிளே லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லை. ரெண்டு முதலமைச்சர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. எவ்வளவு இடி ரெய்டு எலெக்ஷன் சமயத்துல, இவ்வளவு தாக்குதல்கள், ஒரு புகாரின் மீது கூட, அதாவது எதிர்கட்சிகள் கொடுத்த ஒரு புகாரின் மீது கூட தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இவிஎம் மிஷின் தொடர்பான குற்றச்சாட்டுகள் அப்படியே தான் இருக்கின்றன. நாங்க இவிஎம் மிஷின் பத்தின குற்றச்சாட்டுகளுக்கு எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாடு முழுக்க ஒரே நேரத்துல அதை பண்ணாங்கன்னா மாட்டிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல அப்படி அதை பண்ணவும் முடியாது. ஆனால் அவர்கள் குறிப்பிட்ட தொகுதிகளில் அவர்களுக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய இந்த வெற்றி கூட இவிஎம் மிஷினுடைய துணையோடு கிடைத்திருக்கலாம் என்பதுதான் இப்போதும் எங்களுடைய நிலைப்பாடு.
இப்போதும் நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களா?
அதாவது இந்த இவிஎம் மிஷின் தொடர்பாக எதிர்கட்சிகள் வல்லுநர்கள் எழுப்பிய எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. அவர்கள் இவ்வளவு நெருக்கி இவ்வளவு ஒரு பெரும்பான்மை இல்லாவிட்டால் கூட ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணமே இவிஎம் மிஷின் தான். ஒட்டுமொத்தமாக நானூறு நானூத்தி ஐம்பது தொகுதிகள் அதை பண்ணியிருந்தாங்கன்னா வெளிப்படையாக அது தெரிந்து போயிருந்திருக்கும். உதாரணமா தமிழ்நாட்டுல பாஜக ஒரு பதினஞ்சு இருபது சீட்டு வந்துருச்சுன்னு வைங்க, அப்ப என்ன நடந்திருக்கும்? ஒரு சாதாரண அப்பாவி மக்கள் கூட அது தெரியும்.
இல்ல, என்னோட கேள்வி அதுதான்.
அப்போ
ஒருவேளை அப்படி இவிஎம் மிஷினை வைத்து பண்ணா தமிழ்நாட்டில் அவங்க ஜீரோல இருக்க வேண்டியது இல்லைல்ல?
ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம்.
இல்ல பண்ண முடியாதுன்றேன். ஏன்னா அவங்களுக்கு இங்க கிரவுண்டே இல்ல. எங்க மிஷினை வைப்பாங்கன்னா அவங்களுக்கு கிரவுண்ட் இருக்கிற இடத்துல தான் வைப்பாங்க, வேற எங்கேயும் அவங்க வைக்க முடியாது. வச்சா உடனே அம்பலப்பட்டுரும். இது ஒரு பேசிக்கான லாஜிக் இது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மோடி அவர்களுடைய இப்ப மூணாவது முறையா த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஏதோ சொன்னீங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா மோடிக்கு சவால் யாருன்னு கேட்டா அவருடைய ஈகோ தான் முதல் சவால். இனிமேல் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து உன்னை பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, கூட்டணி கட்சி தலைவரை வெளியே வெயிட் பண்ண வைக்க முடியாது. செஞ்சாரா இல்லையா? கூட்டணியில இருக்கப்பவே அவரை பார்க்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சவர் தான் இதே பிரதமர். அந்த அளவுக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை மிக இழிவாக மோசமாக நடத்தியவர் அவர். அதே போல நிதிஷ்குமார் விஷயம், அந்த நிதிஷ்குமாரோட கட்சியே போன எலெக்ஷன்ல காலி, அதை ஒட்டி தான் அவர் பிரிஞ்சு வந்தாரு. இந்தியா கூட்டணியில ஒரு முக்கியமான ஒரு ஒரு பொறுப்புலயே அவர் இருந்தாரு. ஆனா கடைசியா ஒரு ரெண்டு மாசத்துல என்ன நடந்ததுன்னு தெரியாது. சடனா ஒரு நாள் மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா அங்கே போய் சேர்ந்தாரு. இப்படி இருக்கப்போ இந்த ரெண்டு பேர் கூடவும் இன்றைக்கு மோடிக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், அப்புறம் இது எல்லாத்தையுமே இந்த தனிப்பட்ட விவகாரங்களை நீங்க விடுங்க. இன்னொரு பிரச்சனை, இந்த ரெண்டு லீடர்ஸுமே மாநில உரிமைகளோட சம்பந்தப்பட்டவங்க, மாநில உரிமைகளோடு தொடர்புடைய லீடர்கள் இவங்க ரெண்டு பேருமே. அப்படி பார்க்கிற போது இவர்கள் அடிப்படையில, நான் பேசுற கேக்குதா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, அதாவது இப்ப சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கோங்க, மைனாரிட்டி ரைட்ஸை அவர் எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா அவரால் போக முடியாது. ஏன்னா ஏற்கனவே எலெக்ஷன் பிரச்சாரத்திலேயே இஸ்லாமியர்களுக்கு நாலு சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. பாஜக மிக கடுமையாக மத ரீதியான இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறது. எங்கே இந்த பொருத்தப்பாடு வரும், எங்கே காம்ப்ரமைஸ் வரும்? அப்போ அதே மாதிரியே நீங்க பாத்தீங்கன்னா இங்க பீகார்லயே அதே நிலைமை தான். அப்போ நிதிஷ்குமார் வந்து அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ்க்கு எதிராக பேசியோ அல்லது அங்க இருக்கக்கூடிய மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து பேசியோ அவரால் வந்து பாத்தீங்கன்னா அங்கே அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா பாஜகவுடைய அரசியல் என்பது மாநில அரசியலுக்கு எதிரானது, மைனாரிட்டிஸ்க்கு எதிரானது. அப்போ இப்போ நூறு நாள் திட்டத்தை வந்து பிரதமர் அறிவிக்கிறாரு. இப்போ காமன் சிவில் கோடு அதுல இருக்கு, சிஏஏ அதுல இருக்கு. எப்படி வந்து நிதிஷ்குமாரையும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவையும் உடன் வைத்துக் கொண்டு அதை அவர் நிறைவேற்ற முடியும் என்றால் இவர்கள் ரெண்டு பேரும் அவர்கள் மாநிலங்களில் செல்வாக்கு இழப்பார்கள், கடும் எதிர்ப்பை சம்பாதிப்பார்கள். அவர்கள் தங்கள் மாநிலத்தில் மோடிக்காக இந்த தியாகத்தை அவர்கள் செய்ய வேண்டிய
இல்ல நீ நீங்க சொல்ற இதை அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்க மாநிலத்துல அது வந்து ஃபயர் பேக், அதாவது அவங்களுக்கு ஆகும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா, அவங்களுக்கு இது ஒரு பின்னடைவையோ அல்லது ஒரு நெருக்கடியே கொடுக்கும்னு நினைச்சாங்கன்னா இப்ப போய் இந்த காம்ப்ரமைஸ்க்கு அவங்க போக மாட்டாங்கல்ல? இல்ல அவங்க கூட்டணியில சேரும் போதே இந்த பிரச்சனையெல்லாம் பேசு பொருளாகி இருந்திருக்கும் இல்லையா?
இல்ல அதைத்தான் சொல்றேன்.
ஏன்னா தெலுங்கு தேசம் இப்பதான் சேர்றாங்க, நிதிஷ் முன்னாடியே சேர்ந்துட்டார் இல்லையா?
இல்ல நீங்க கேக்
அவர் இன்னும் சொல்ல போனால் சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்றை அவருடைய மாநிலத்தில் நடத்தி அந்த டேட்டாவை வெளியிட்ட பிறகுதான் அங்க போய் சேர்றாரு.
நிதிஷ்
அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின பிறகுதான் போய் சேர்றாரு.
இல்ல இல்ல அதுதான். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களுடைய பொலிட்டிக்கல் டிசிஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது எந்த நிமிஷத்திலையும் மாறக்கூடியது. ஆனா அவருக்கு மாநில அரசியல் தான் முக்கியமானது. பிஜேபியோட நேஷனல் அஜெண்டா எதுக்குமே அவருக்கு முக்கியம் கிடையாது. இப்போ ஒரு தேர்தல் சௌகரியத்துக்காக அவர் அங்க போய் பிஜேபியோட சடனா சேர்றாரு. ஆனா இப்ப நான் சொல்ல வேண்டிய வர்ற விஷயமே வேற. என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடிக்கு யார் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா மோடி தான் பிரச்சனை. அவருக்கு வந்து மற்றவர்களோடு இணைந்து பயணம் செய்த வரலாறே கிடையாது. எதேச்சதிகாரம் முழுமையாக. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய சொந்த அமைச்சர்களை கூட கலந்து ஆலோசிக்காதவர் அவர். எப்படி கூட்டணி தலைவர்களோடு அதுக்கும் நேர் எதிரான, அதாவது நேர் எதிரான தனிப்பட்ட முறையில் இல்லை, பாஜகவினுடைய அடிப்படை சித்தாந்தங்கள் அதற்கு நேர் எதிரானவங்க. இன்னைக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசு கூட அமைக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தேர்தல் வெற்றி வந்திருக்கு, போய் ஆட்சியில் அமரலாம்னு நினைக்கலாம். ஆனால் வரப்போகிற பிரச்சனைகள் அப்போ முழுக்க முழுக்க மோடி தன்னுடைய அடிப்படை கொள்கைகளை சமரசம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் இங்க நிக்க முடியும். இல்லாட்டினா அவரால் நிக்க முடியாது. அப்போ இதுவரைக்கும் நீங்கள் பார்த்த மோடி, அதாவது தான் நினைத்ததை எல்லாம் செய்வது, எந்த ஜனநாயகத்தன்மையும் மற்ற செயல்பாடுகள், இது ஒன்றை கூட பாஜகவோ மோடியோ இனிமேல் செய்ய முடியாது. அப்படி செய்தால் ஒன்று, நாடாளுமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறார்கள் இன்றைக்கு எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள், ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அங்கு உருவாகும். அதோடு மட்டுமல்ல, இவர்களை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சங்கடத்தை எதிர்கொள்வார்கள். அவர்கள் இன்னைக்கு வந்து பிற்படுத்தப்பட்டவர்களையோ இஸ்லாமியர்களையோ அவர்கள் வந்து விரோதித்துக் கொண்டு இவர்கள் ரெண்டு பேருமே அவர்கள் அரசியல் வாழ்க்கையே காலியாயிடும். அதனால் இவர்கள் இன்றைக்கு ஆட்சி அமைத்தால் கூட ஒன்று, அது பழைய பாஜக ஆட்சியை மோடி ஒருபோதும் நடத்த முடியாது. இதுல இன்னொரு விஷயம் என்பது புரட்சிகரிதாசன் சொன்னது, அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது.
இல்ல
எந்த நம்பிக்கை சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்றது வந்து இதெல்லாம் இருக்கக்கூடிய சவால்கள்ங்கிறதுக்கு நீங்க இந்த காரணங்கள் சொல்றது கலை யதார்த்தத்தோட பொருந்தி போகிற ஒன்று. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு கேள்வி இருக்குல்ல, பத்தாண்டுகள் அதிருப்தி, ஆன்டி இன்கும்பன்சி, நீங்கள் இத்தனை கூட்டணி கட்சி தலைவர்கள், மாநில கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரே அணியாக செயல்பட்டது. ஆனால் நீங்கள் அனைவரும் சேர்ந்து வாங்கியதை அவர்கள் தனியாக பாஜக பெற்றுவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்க டேட்டா அடிப்படையில் அது சொல்லப்படுது இல்லையா? அது உண்மைதானே?
இல்ல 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 நம்பர் என்பது உண்மை, நான் அதை மறுக்கவே இல்லை. அந்த எண்ணிக்கை என்பது உண்மை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், நான் திரும்பவும் அதை ரிப்பீட் பண்ண விரும்பல. இந்த தேர்தல் சமநிலையோடு நடந்ததா? இதுதான் என்னுடைய கேள்வி. சமநிலையற்று நடந்த ஒரு தேர்தலிலேயே இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருந்துச்சுன்னு சொன்னா, நீங்க சமநிலையோடு ஒரு தேர்தல் நடந்திருந்தால் பாஜக நூறு சீட்டு கூட வந்திருக்காது. இது இந்த வெற்றி என்பதே அவர்கள் அநீதியால் பெற்ற வெற்றி. நாம வந்து எவ்வளவு விஷயங்களை விவாதிச்சிருக்கோம் இந்த கடந்த ஒரு வருஷத்துல, இந்த தேர்தல் விஷயம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். இதுல அடிப்படையான விஷயம் என்னன்னா குதிரை பேரம். இதுதான் இப்பொழுது எல்லாருடைய பார்வையில் இருக்கக்கூடிய ஒன்று. அவர்களுக்கு அவர் ஒருபோதும் கூட்டணி ஆட்சியை மோடி விரும்ப மாட்டார். நீங்க இன்னைக்கு எழுதி வச்சீங்க, அவருடைய இயல்புக்கு அது எதிரானது. ஒரு ஜனநாயகத்தன்மையற்ற ஒரு தலைவரால் கூட்டணி ஆட்சியை நடத்த முடியாது. அதற்கு பதிலாக சில சுயேட்சைகளை விலைக்கு வாங்கலாம்.
மனுஷ், நீங்கள் உங்களுடைய மதிப்புக்கு எதிராக அவர் ஒரு ஆட்சியை அமைத்து காண்பிக்க போகிறார், அப்ப என்ன பண்ணுவீங்க?
இல்ல இல்ல அதாவது அப்படி அமைக்கக்கூடிய இயல்பு இருந்திருந்தால் அவர் கடந்த பத்தாண்டு காலமாக இவ்வளவு ஒரு ஜனநாயக விரோத ஆட்சியை நடத்தி இருக்க மாட்டார். உதாரணமாக மாநில உரிமைகளுக்கு எதிராக பாஜக அளவுக்கு செயல்பட்ட ஒரு அரசு இருக்க முடியுமா? ஆனால் இந்த ரெண்டு கட்சிகளுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜேடியும் சரி தெலுங்கு தேசமும் சரி மாநிலங்களை சார்ந்து இயங்கக்கூடிய கட்சிகள். அப்போ அவர் எப்படி ஒரு நாள்ல சினிமாவில வர்ற மாதிரி வந்து ஒரு வில்லன் திருந்துற மாதிரி எப்படி திருந்த முடியும்?
மனுஷ், எனக்கு நீங்க திரும்ப திரும்ப சொல்றதுனால நான் இதை கேட்கிறேன். நீங்க தொடர்ந்து ஆய்வு செய்யறீங்க, நீங்க ஒரு கட்சி சார்ந்து இருந்தால் கூட நிறைய வந்து ஊடகங்கள் சார்ந்த ஆய்வுகளையும் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து கேட்கிறேன். நீங்க திரும்ப திரும்ப ஐக்கிய ஜனதா தளத்தை நீங்க தெலுங்கு தேசத்தை ஒப்பிடுறதுங்கிறது நீங்க குறிப்பிட்ட அந்த வேல்யூவான பாயிண்ட், முஸ்லிம்களுக்கு அங்க இடஒதுக்கீடுன்னு அவர் தான் இப்ப வாக்குறுதியா கொடுத்தாரு, அது வந்து ஒரு வேலிடான பாயிண்ட். ஆனா ஐக்கிய ஜனதா தளம் குறித்து நிறைய கேள்விகள் கண்முன்னே நிற்கிறது. அங்க எலெக்ஷன்ல அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல you turn பண்ணி அங்க போறாரு, ஆனாலும் அந்த மக்கள் அவர்களை வெற்றி பெற வைக்கிறார்கள். அவர் களத்திலேயே நின்றது கிடையாது, ஆனால் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கிறார். அந்த கட்சி வந்து சார்ந்து இயங்கக்கூடியது அங்க ஒரு வைப்ரண்டா இல்ல மாநில உரிமை சார்ந்து எந்த முன்பு நான் ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு இருந்த நிதிஷ்குமாரை பேசவில்லை, ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இருக்கிற நிதிஷ்குமாருடைய செயல்பாடுகளை மட்டுமே விமர்சிக்கிறேன். அதையும் பார்த்த அடிப்படையில் இந்த நிதிஷ்குமார் வந்து ரொம்ப சைலண்டாவே இருக்கார். இந்த முறை கூட அவர் இதை பேசினார், இது வைப்ரண்ட் ஆச்சுன்னு ஒரு பரப்புரை கூட நமக்கெல்லாம் வரல. அப்படியாக ஒன்றாக இருக்கும் பொழுது அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் அந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் வந்து பிஎம் கேண்டிடேட்டா இருக்கிறவர் காம்ப்ரமைஸ் ஆகி போனாரோ, இப்ப எப்படி வந்து அவர் வந்து எதிர்த்து நிற்பார் அல்லது மாநில உரிமைகளுக்காக நிற்பார், பிரதமர் மோடிக்கு சவாலாக இருப்பார்னு நீங்க பார்க்கிறீங்க? இந்த இந்த நான் சொன்ன இந்த அடிப்படையில சொல்லுங்களேன்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துங்க. இதுதான் பிஜேபியோட நிலைப்பாடு என்ன, நிதிஷ்குமாரோட நிலைப்பாடு என்ன? நேர் எதிரானதா இல்லையா? பிஜேபி தொடர்ந்து ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது. ஆனால் பிற்படுத்தப்பட்டோர் வாக்கு வங்கியை மட்டுமே மையமாக வைத்துதான் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து நிதிஷ்குமார் அரசியல் செய்யறாரு வந்து. அப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பிரச்சனையாக திரும்ப, ஏன்னா ராகுல் காந்தி தன்னுடைய கேம்பெயின்ல இந்தியா முழுக்க அதை கொண்டு போனார். ஆனால் என்ன விஷயம்னா பீகார்ல அது ஒர்க் ஆகாம மற்ற ஸ்டேட்ல எல்லாம் அது ஒர்க் ஆச்சு. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இஸ்லாமியர் விரோத அரசியலை வந்து அவர் பிஜேபி கூட்டணியில இருந்தா கூட அங்கே பீகார்ல அந்த அரசியலை வந்து நிதிஷ்குமாரால முன்னெடுக்க முடியாது, முன்னெடுக்கவும் இல்லை. அப்ப என்னன்னா அரசியல் காரணங்களுக்காக வைத்த கூட்டணியை தவிர அவர் ஒருபோதும் ஒரு விரோதமான இஸ்லாமிய விரோத பிற்படுத்தப்பட்டோர் விரோத ஒரு அரசியலை அவர்